உங்களுக்கு என்னைக்காவது கோவம் வந்தது உண்டா? என்னால ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ண முடியல. இப்போ இன்னைக்கு நான் தாரிணி என் பொண்ணை கூட்டிட்டு ஒரு டி நகர்ல நடந்து போகணும்பா, ரோட்ல ஷாப்பிங் பண்ணணும்பா.
போவேன்.
ஆனா பிரைவசி இருக்காதுல்ல.
பிரைவசி அதுதானே சந்தோஷம். ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வேற என்ன வேணும்?
<laughs>
இல்லையா? நான் போய் பிரைவசியா போய் படுதா போட்டுட்டு போலாமே பிரைவசியா போணும்னா.
நான் பார்த்த ஒரு தடவை அனிதா குப்புசாமி மேம் பர்தா போட்டுட்டு வந்திருந்தாங்க.
ஆ.
பார்த்தேன் நான் பிரைவசிக்காக.
அதாவது அது பிரைவசிங்கிறது என்னன்னா, இப்போ நமக்கு அந்த இது விரும்பல, நம்ம போய் பப்ளிக் நம்மட்ட பேசுறது விரும்பல அப்படின்னா நம்ம படுதா போட்டுக்கலாம். இல்ல நம்ம வந்து ஒரு ஒரு கூட்டமே இல்லாத இடத்துக்கு போலாம். அந்த மாதிரி. நமக்கு வந்து ஒரு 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 ஆர்டிஸ்ட்க்கு வந்து என்னன்னா, ஒரு ஆடியன்ஸோட இதுதானே.
ரெக்கக்னிஷன்.
ஒரு ரெகக்னிஷனும் அவங்க சொல்ற அந்த கமெண்ட்ஸ், அவங்க பேசுற அந்த இதுதானே ஒரு பூஸ்ட் அப் நமக்கு. இப்ப வந்து நீங்க பார்த்த உடனே நீங்க இப்படி இருக்கீங்க, அப்படி இருக்கீங்க, இப்படி பண்றீங்கன்னு சொல்லும்போது, ஒரு ஆர்டிஸ்ட்க்கு அதுதான் தேவை. ஸோ அதனால இப்பவும் நான் என் பொண்ண கூட்டிட்டு மாலுக்கு போவேன், பாண்டி பஜார் போவேன், கடைக்கு போவேன், எல்லா இடத்துக்கு போவேன். தாரணி சினி ஆர்டிஸ்ட் அது வேற. தாரணி அம்மாவா அம்மா தான்.
சூப்பருங்க.